இப்போ sadhguru வந்து வருத்தப்படக்கூடாது. நான் என்னன்னா, இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு இடையில இப்போ நான் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணணும் அல்லது yoga கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய மனநிலை என்ன சொல்லுதுன்னா, 2 மணி நேரம் 3 மணி நேரம் இதுக்காக எப்படி நம்ம செலவு பண்ண முடியுது, செலவு பண்ணுறது?
செலவு பண்ணலன்னா உங்களுக்குள்ளேயும் அதே வெறி நடக்குது.
அப்போ
அவர் மனத்துல நடக்குத வெறி, தாங்கிக்க முடியாத வெறி, அதே வெறி உங்களுக்குள்ளேயும் நடக்குது. உங்களுக்கு அவருக்கும் ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. அப்போ
இல்லை, எனக்கு விடுதலை பெறணுங்கிற வெறி தான் இருக்கு. என் மேலே திணிக்கப்படுற வன்முறையிலிருந்து நான் விடுதலை பெறணுங்கிற வேகம் தான் எனக்கு இருக்கு.
உண்மைதான், உண்மைதான். நான் சொல்றது என்னன்னா, அவருக்கு ஒரு மாதிரி கோவம் உங்க பார்த்தா, உங்களுக்கு இன்னொரு மாதிரி கோபம்.
ஆமாம், ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
ரெண்டு விதமான கோவம் ஒன்றும் இல்லை, ஒரே விதமான கோவம் தான்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ரெண்டு காரணத்தினால கோவம் வரலாம், ஆனால் அதே கோவம் தான். இந்த ரெண்டு கோவம் வந்தா இதனால நன்மை வரும்னு சொல்ல முடியாது.
ம் ம்
இதனால ரெண்டு பேருக்கு இல்லாத பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இப்போ என்னென்ன சட்டத்துல நமக்கு வாய்ப்பு இருக்குது, சட்டம் நாம் தீவிரமா உபயோகப்படுத்தணும்.
ம் ம்
ரோட்ல போய் போராடுற பதிலா சட்டம் மூலமா நாம போராடணும், போராடணும், போராடணும். எப்பவுமே சின்ன சின்னதுக்கு எல்லாத்துக்கும் சட்டத்துக்கு மூலமா நாம் போராடியே இருக்கணும்.
சட்டத்தை யார் நடைமுறைப்படுத்துறது?
சட்டம் எப்படியோ சமநிலையாக தான் இருக்குது. அது நடைமுறைப்படுத்துறதுல ஒரு அளவுக்கு தான் அப்படி இப்படி பண்ணிக்க முடியும், ரொம்ப மாற்ற முடியாது.
ம்.
அதுக்கு பிரஸ் இருக்குது, மீடியா இருக்குது, எல்லாமே இருக்குது. சும்மா விருப்பத்துக்கு மாற்ற முடியாது. ஒரு கொஞ்சம் ஒரு 5-10% ஏமாத்தலாம், டோட்டலா ஏமாற்ற முடியாது.